ஹலோ, வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். ப்ளஸ் ஒன் அக்கௌண்டன்சியில் ஒன் மோர் டாபிக் பார்க்கலாம். அதாவது கணக்கியல் அடிப்படைகள். அடிப்படைனா என்ன பேசிஸ்மாங்க, அதாவது என்ன ரீசன். இப்போ ஏதாவது ஒரு நாளைக்கு ஸ்கூல் லீவுன்னு வச்சுக்கோங்களேன், ஏன் கேட்பீங்க, என்ன அடிப்படையில் சொல்கிற? மழை வரும்னா என்ன அடிப்படை? அதாவது எனக்கு வந்து வானிலை அறிக்கை சொல்லியிருக்காங்க, இல்லாட்டி நான் ஃபேஸ்புக்கில் போஸ்ட்டு பார்த்தேன். ஸோ அடிப்படைங்கிறது வந்து எதை வச்சு சொல்கிறது? ஓகேயா? நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா இங்கிலீஷும் சைட்லேயே வச்சுருக்கேன். ஸோ நமக்கு சில சமயம் தமிழில் டவுட் இருந்ததுன்னா ஓகே கையோட இங்கிலீஷை பார்த்துடலாம். ஸோ நமக்கும் கொஞ்சம் இங்கிலீஷையும் அந்த வேர்ட்ஸ் எல்லாம் தெரியும். ஏன்னா நம்ம பின்னாடி எப்படி இங்கிலீஷ் தான் நமக்கு தேவையாக இருக்கும். அதே சமயத்தில் நமக்கு இப்போ இந்த என்ன சொல்லலாம், அந்த எக்ஸாம் இந்த சிலபஸுக்கு தமிழில் வச்சுக்கலாம். ஓகேயா? சரி, இப்போ இது என்ன அடிப்படைகள் போகிறதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்க, ஓகே, பொருள் வாங்க போகிறீங்க. அவர் சொல்கிறாரு, கேஷாக இருந்தால் கொடு தம்பி, நான் கார்டு வாங்கிக்க மாட்டேன் என்ன அப்படிங்கிறாரு. சரி, ஓகே. அப்போ அவருடைய அவருடைய மைண்டில் வந்து இல்லை, வர கேஷ் எல்லாம் பாக்கெட்டில் போட்டுருவார், செலவு இருந்தால் கேஷ் எல்லாம் கொடுத்துடுவார். ஓகேயா? சரி, அதனால் கேஷ்னால் கேஷ்னு அர்த்தம் இல்லை, பேங்க்கும் உண்டு. ஓகே, இந்த இடத்துல கேஷ் மாத்திரம் வச்சுக்கிறேன் எக்ஸாம்பிளுக்கு. ஓகேயா? அப்போ என்ன அட்வான்டேஜ் உங்களுக்கு? அந்தந்த நாளில் எண்டில் வந்து எவ்வளோ வந்து உங்கள்கிட்ட பணம் இருக்குன்னு தெரியும். இது எப்படி சொல்ல சொல்லலாம், கடை கூட சொல்ல வேண்டாம். இப்போ நம்ம பீச்செலாம் போனோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாப்கார்ன் இல்லாட்டி ஐஸ்கிரீம் கடை இருக்கும்ல, அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா நான் காலையில் வரும்போது எவ்வளோ இருந்தது என்கிட்ட கேஷு, இல்லாட்டி ஐநூறுரூவா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க கேஷ் என்கிட்ட. ஓகே, சாயங்காலம் முடியும் போது என்கிட்ட ரெண்டாயிரரூவா இருந்ததுன்னா அப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவா லாபம் எனக்கு, அவ்வளோதான் எனக்கு. கரெக்டாக? ஏ இது ஆஃப் பண்ண லைட்டு, இந்த லைட் போடு ப்ளீஸ். ஓகேயா? அப்போ அது அது ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதாவது நான் ஆரம்பிக்கும் போது ஐநூறுரூவா, அந்த நாள் கடைசியில் ரெண்டாயிரரூவானா ஆயிரத்தி ஐநூறுரூவா லாபம். ஓகே, எல்லா செலவும் போக. ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன என்ன சொல்லலாம், அந்த இன்வென்ட்ரிலாம் வச்சுக்காம, கடனில் எதுவும் விற்காம, பேங்க் டிரான்சாக்ஷன்ஸ் எதுவும் இல்லாமல் இருந்ததுன்னா இந்த மாதிரி இந்த தினம், அதாவது ஓப்பனிங் கேஷ் பேலன்ஸையும் க்ளோசிங் கேஷ் பேலன்ஸையும் கம்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ லாபமாக நஷ்டமாகிறது. இல்லையா? That is called ரொக்க அடிப்படை. அதுக்கு பேர் என்ன? ரொக்க அடிப்படை, அதாவது கேஷ் பேசிஸ் ஆஃப் அக்கௌண்டிங்பாங்க. இது சின்ன அந்த ஐஸ்கிரீம் அந்த பாப்கார்ன் ஷாப்பும் சொல்லலாம், இன்னும் கொஞ்சம் சின்ன மளிகை கடை அப்படி கூட சொல்லலாம். ஆனால் அவங்களுடைய மைண்டில் வந்து நான் எல்லாத்தையுமே அப்பப்போ கேஷில் செட்டில் பண்ணிடுறேன், அவ்வளோதான். கேஷ்லெஸ் பேமெண்ட் பண்ணால், கேஷை ரிசீவ் பண்ணால் தான் எனக்கு எக்ஸ்பெண்டிச்சர், எனக்கு இன்கம், இல்லாட்டி கிடையாது. ஓகே, அதுக்கு பேர் ரொக்க அடிப்படை. சரி, ஆனால் இதில் ப்ளஸ் என்னென்னா உங்களுக்கு டக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம் அன்னன்னைக்கு லாபம் எவ்வளோ நஷ்டம் எவ்வளோ சொல்லிட்டு. ஆனால் கொஞ்சம் பெரிய பிஸ்னஸ்ஸு, ஒரு அது கொஞ்சம் சூப்பர் மார்க்கெட் மாதிரி இருக்குது, என்ன ஒரு நாலஞ்சு ஸ்டாஃப் போட்டிருக்கேன், ஒரு கம்ப்யூட்டர் சிஸ்டம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. ஏன்னா நீங்கள் போட்ட பணமே ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம்னு இருக்கும், ஐம்பது லட்சம் கூட இருக்கலாம். அப்போ உங்களுக்கு அன்னன்னைக்கு பணத்தில் பார்க்க முடியாது, ஏன்னா நிறைய சரக்கு இருக்கும், ஸ்டாக் இருக்கும், கரெக்டாக? அப்போ அந்த மாதிரி சரக்கு இருந்து ஸ்டாக் இருந்து, ஓகே, ஒரு கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தாங்கன்னா உங்களால் அந்த ரொக்க அடிப்படையில் பண்ண முடியாது. சரி, ஏன் பண்ண முடியாது அப்படின்னா, இப்போ அவங்களுக்கு சம்பளம் தரணும், ஓகே, அது மாதிரி இன்சூரன்ஸ் கொடுக்கணும், எலக்ட்ரிசிட்டி பில் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த கொள்முதல் இருக்குல்ல, பர்ச்சேஸ் இன்வாய்ஸ், அது மாதிரி நீங்கள் வித்தன சேல்ஸ் இன்வாய்ஸ், இது எல்லாமே இப்போ நீங்கள் நினச்சி பாருங்களேன். நீங்கள் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் கடை வச்சுருக்கீங்க, ஓகே, நீங்கள் ஒரு ஒரு பத்து மூட்டை அரிசி வாங்குறேன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன சொல்வீங்க? ஏய், நான் ஒரு அஞ்சு மூட்டை கொடுத்துட்றேன் பணம், இன்னொரு அஞ்சு மூட்டைக்கு வந்து நான் இந்த மந்த் எண்டு கொடுக்குறேன் அப்படிம்பீங்க, இல்லை அடுத்த மாதம் கொடுக்குறேன் அப்படிம்பீங்க. அப்போ என்னாச்சு? அப்போ கேஷ் பேசிஸ் நோ மோர், ரொக்க அடிப்படை கிடையாது, கரெக்டாக? சரி, நீங்கள் ஒரே ஒரு ஒரு பத்து கிலோ அரிசி வாங்கி அன்றைக்கே நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி தோசை விற்கிறீங்க, இல்லாட்டி பாப்கார்ன் விற்கிறீங்கன்னா அப்படியே வாங்கும்போது கொடுத்துடலாம் பத்து கிலோ அரிசி கேஷ். ஆனால் அதே பத்து மூட்டை வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ உங்கள்கிட்ட அவ்வளோ பணம் இருக்காது, கரெக்டாக? அப்போ ஆனால் அந்த விற்றவரும் ஃபுல்லுத்தையும் கொடுக்க மாட்டார் கடனுக்கு, ஏன்னா அவருக்கும் பணம் ஒன்றும் இல்லை, அவர் வியாபாரம் நடத்த. அவர் என்ன சொல்வார்? சரி, இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள் தான், ஓகேயா? அப்போ எனக்கு அஞ்சு மூட்டைக்காவது காசு கொடும்பார். ஸோ அஞ்சு மூட்டை காசு கொடுத்துருவீங்க. அப்போ மிச்சம் அஞ்சு மூட்டை என்ன ஆகும்? க கடனில். அப்போ எப்போ வந்து இந்த ரொக்க அடிப்படை வந்து நிகழ்வு அடிப்படை, அதாவது அக்ரூவல் பேசிஸ் வாங்க. அது என்ன சார் அக்ரூவல் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, அதே எக்ஸாம்பிள் தான். இந்த பத்து மூட்டை அரிசி வாங்கினீங்களே, இப்போ அந்த மாதத்துக்கு உங்கள் கடையில் சரக்கு பத்து கிலோ இருக்குது, கரெக்டாக? சாரி, பத்து மூட்டை அரிசி இருக்குது, கரெக்டாக? அஞ்சு மூட்டைக்கு தான் காசு கொடுத்தீங்க, ஓகே. ஆனால் மிச்சம் அஞ்சு மூட்டை உங்களுக்கு சொந்தமாக கிடையாது. சரி, அங்கே தான் நல்ல கவனிங்க. பத்து மூட்டை உங்கள் சப்ளையர்கிட்டேருந்து வாங்கினீங்க, அவங்களும் கடையில் வச்சுட்டாங்க, நீங்கள் அதை வச்சு வியாபாரம் பண்ண போகிறீங்க, ஓகேயா? அஞ்சு மூட்டைக்கு தான் காசு கொடுத்தீங்க. இப்போ மிச்சம் அஞ்சு மூட்டை யாருக்கு சொந்தம்? அவருக்கு சொந்தம். ஆனால் அது உங்கள் உங்கள்கிட்ட இருக்குது. ஸோ அப்போ என்ன ஆகும் தெரியுமா? சரக்கு உங்கள்கிட்ட சொந்தம் பத்து மூட்டையும், ஆனால் அந்த அஞ்சு மூட்டைக்கு ஒன்று நீங்கள் பணம் தரணும். அந்த பணம் தரணுங்கிறது இருக்குது பாருங்கள், அதுக்கு பேர் தான் நிகழ்வு அடிப்படை, அதாவது அக்ரூவல் பேசிஸ் வாங்க இங்கிலீஷில், ஏசிசி ஆர்யூஏஎல். அதாவது அதே மாதிரி அதை எதெல்லாம் வந்து இன்னும் வந்து கொடுக்காம இருக்கும், ஓகே. அதே மாதிரி இப்போ நீங்கள் இந்த கடைக்கு வாடகை இருக்குல்ல, சப்போஸ் இந்த ரெண்டு மாதம் வந்து உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் டல்லாக இருக்குது. அப்போ அந்த பில்டிங் ஓனர்கிட்ட ஓனர்கிட்ட சொல்கிறீங்க, சார் நான் அடுத்த மாதம் கொடுக்குறேன் ரெண்ட் அப்படிங்கிறீங்க. அப்போ என்னாச்சு? இப்போ உங்கள் உங்கள் இந்த அந்த மாதம் யூஸ் பண்ணது யூஸ் பண்ணது தான், அதுக்கு செலவு உண்டு. ஆனால் பணம் மட்டும்தான் அடுத்த மாதம் கொடுக்குறீங்க, கரெக்டாக? பணம் மட்டும்தான் அடுத்த மாதம் கொடுக்குறீங்க.
அப்போ எதெல்லாம் வந்து நீங்கள் சர்வீஸை வாங்கிட்டீங்க இல்லாட்டி குட்ஸை வாங்கிட்டீங்க, இதான் ஈஸியான பாயிண்ட். அதாவது எப்பெல்லாம் சரக்கு உள்ளே வந்துடுச்சு, சர்வீஸ் உள்ளே வந்துடுச்சு, ஆனால் இன்னும் பணம் தரலைன்னா அப்போ அது கணக்குக்குள்ளே வரும். அது ஏன்னா கண்டிப்பாக கணக்கில் வரும். ஏன்னா நீங்கள் அந்த அந்த மிச்சம் இருக்கிற அஞ்சு மூட்டை இருக்குல்ல, பேக் டு the அரிசி எக்ஸாம்பிள், அது அஞ்சு மூட்டையை நீங்கள் சப்போஸ் சும்மா ஒரு ஒரு உண்மையாக ஒரு ஒரு எக்ஸாம்பிள், ஒருத்தர் வரார், ஒரு மேரேஜ் கான்ட்ராக்டர், சார் எனக்கு பத்து மூட்டையும் கொடுத்துருங்க சார் எனக்கு அப்படின்னு வாங்கி போயிடுறாரு. ஓகேயா, நீங்களும் ஹாப்பி, பத்து மூட்டை பணத்தை கொடுத்துட்டாரு, பேக்கெட்டில் போட்டுட்டீங்க. ஆனால் அந்த பணம் இருக்கும் உங்களுக்கு சொந்தமாக? அதான் சரி, இந்த ஒரே ஒரு கேள்வி போகிறோம். பத்து மூட்டை வாங்கினீங்க, அஞ்சு மூட்டைக்கு தான் காசு கொடுத்தீங்க சப்ளையருக்கு. ஓகேயா, நீங்கள் மைண்டில் வந்து ஒரு ஒரு கஸ்டமருக்காக ஒரு அரை கிலோ ஒரு கிலோ வைக்கணும்னு யாரோ ஒருத்தர் வந்தார், சும்மா இது ஒரு எக்ஸாம்பிள் தான், வந்துட்டு எனக்கு பத்து மூட்டையும் வேணும். அவர் ஏதோ ஒரு ஏதாவது திருவிழா இருக்குன்னு வச்சுக்கோங்க, கோவிலில் திருவிழா இருக்குது, இல்லாட்டி ஏதோ கல்யாணம், வாங்கி போயிட்டார், காசு கொடுத்துட்டார். ஓகேயா, இது இது நடக்க சான்ஸ் இருக்குது, கரெக்டாக இல்லையா? நடக்க சான்ஸ் இருக்குது. அப்படின்னு அப்படி நடந்தால் அந்த பத்து மூட்டைக்கு கொடுத்த பணம் இருக்குது பாருங்கள், அது உங்களுக்கு சொந்தமாக கிடையாது. அதாவது அதோடைய லாபம் சொந்தம், ஆனால் அந்த அஞ்சு மூட்டையோட அடக்கம் இருக்குது பாருங்கள், அது யார் கொடுக்கணும்? கரெக்ட், அதை சப்ளையர் கொடுக்கணும். ஸோ அப்போ என்னாச்சு, இந்த இடத்துல ரொக்கத்தில் பண்ண முடியாது, கரெக்டாக. அதனால் எதெல்லாம் வந்து சேவையோ பொருளோ வந்து உள்ளே வந்திருக்கு, ஆனால் பணம் எக்ஸ்சேஞ்சுவாங்க, அதாவது மாற்றம் லேட்டாக நடக்கிறதோ அதுக்கு பேர் வந்து அக்ரூவல் அக்கௌண்டிங். ஓகே, கிளியரா? ஸோ அது பேர் நிகழ்வு அடிப்படை. அப்படி நிகழ்வு அடிப்படை இருந்ததுன்னா அப்போ அதெல்லாமும் கணக்கில் வரும். ஓகே, அது மாதிரி நீங்கள் சேல்ஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ ஒருத்தர் வந்து உண்மையாகவே நீங்கள் பத்து மூட்டையில் ரெண்டு மூட்டை வாங்கி போகிறாரு, இது ரியலாக நடக்க சான்ஸ் இருக்குது. ஓகேயா, அது ரெண்டு மூட்டைக்கு இதே மாதிரி ஒரு மூட்டை காசு தராரு, ஒரு ஒரு மூட்டை காசு தரல, கரெக்டாக. அப்போ என்னாகும்? அப்போ அந்த ரெண்டு மூட்டை சேல்ஸு உங்களுடைய கணக்கில் வந்துடும், புக்ஸில் வந்துடும். ஆனால் ஒரு மூட்டைக்கு தான் பணம் வந்திருக்கு உள்ளே. அப்போ ஒரு மூட்டை வர வேண்டிய அமௌண்ட், வர வேண்டிய அமௌண்ட் கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டாக இருந்தால் அது நிகழ்வு அடிப்படை. அதே மாதிரி செலவும் இருக்கலாம். அதே மாதிரி நீங்கள் பேங்க்கில் லோன் வாங்கியிருக்கலாம், ஒரு மூணு மாதம் கழிச்சு இல்லாட்டி ஒரு வருஷம் கழிச்சு திரும்ப கொடுப்பீங்க. ஸோ எதெல்லாம் வந்து விட்டு போயிட்டு பெண்டிங்கில் இருக்கோ, சும்மா சிம்பிளாக சொல்லணும்னா அதெல்லாம் நகு நிகழ்வு அடிப்படை. அதையும் நீங்கள் வந்து கணக்கில் வச்சுருந்தா அதுக்கு பேர் நிகழ்வு அடிப்படை, இது கணக்கியல்னு அர்த்தம். ஏன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் கடையாக போனால் நிகழ்வு அடிப்படையில் பண்ணால்தான் நம்மளால் புக்ஸை வந்து சமாளிக்க முடியும். அப்போ தான் நம்ம என்ன பண்ணுறோம்னு தெரியும் நமக்கு. ஓகே, ஏன்னா நான் சொன்ன ரெண்டு அந்த அரிசி எக்ஸாம்பிளுக்கும் நீங்கள் அந்த பத்து மூட்டை விற்றதையும் காசில் போட்டுக்க முடியாது. ஓகே, அதே மாதிரி ரெண்டு மூட்டை விற்றுட்டு ஒரு மூட்டை மாத்திரம் பணம் போடணும்னு சொல்ல முடியாது, ஏன்னா அந்த உள்ளொரு மூட்டைக்கு பணம் தரணும். ஸோ அப்போ எதெல்லாம் நீங்கள் பெண்டிங்லேயும் கணக்கில் வச்சுக்கிறீங்களோ அப்போ அதுக்கு பேர் வந்து நிகழ்வு அடிப்படை, அக்ரூவல் பேசிஸ் அக்கௌண்டிங். ஓகேயா, மூணாவது வந்து ரெண்டுத்தையும் கலந்தான, அதாவது அதாவது எப்படின்னா செலவு மட்டும் நிகழ்வு அடிப்படையில் போகிறது, அக்ரூவலில் போகிறது. ஓகே, வரவு இருக்குல்ல அது ரொக்க அடிப்படையில் போச்சுன்னா அதுக்கு பேர் வந்து மிக்சட் அக்கௌண்டிங். இங்கிலீஷில் இருக்குது, நான் பார்த்துடுறேன் ஒரு நிமிஷம்.
ஸோ ஹைப்ரிட், ஹைப்ரிட்னா என்ன அர்த்தம்? ரெண்டுத்தையும் கலந்துருக்குன்னு அர்த்தம். So this is a combination of accrual basis of accounting. Okay, so under accrual revenues and revenues are recorded on cash basis. So revenue வந்து ரொக்க அடிப்படையில், okay, expenses and liabilities are நிகழ்வு அடிப்படை. ஓகேயா? இப்போ நம்ம தமிழில் வரலாம். இனிமேல் தமிழில் எல்லாத்தையும் பார்த்துடலாம். ஓகேயா? சரி, முதல்ல புக்கில் இருக்கிறத படிச்சிடுறேன். பொதுவான பயன்பாட்டிற்கு, ஒரு நிமிஷம் மவுஸ் எங்கடா ரே? ஆ ஓகே. ஆ பொதுவான பயன்பாட்டிற்காக கணக்கியலில் கீழ்கண்ட மூன்று கீழ்கண்ட மூன்று அடிப்படைகள் உள்ளன. ரொக்க அடிப்படை, நிகழ்வு அடிப்படை மற்றும் கலப்பு அல்லது கலப்பின் அடிப்படை. ஓகேயா? ஓகே. ஆ ரொக்க அடிப்படையில் உண்மையாக ரொக்கமாக பெறப்படும் மற்றும் செலுத்தப்பட்டவை மட்டும் பயன்படுத்தப்படுகின்றன. அதான் சொன்னேன், அந்த பாப்கார்ன் விற்கிறவர், ஓகே, ஐஸ்கிரீம் விற்கிறவர். இந்த அடிப்படையில் வருவாயானது ரொக்கம் பெற்ற பிறகும் செலவானது ரொக்கம் செலுத்திய பிறகு மட்டுமே அங்கீகரிக்கப்படுகிறது. அங்கீகரினா ரெக்கக்னைஸ் அர்த்தம். ஸோ உங்களுடைய பேக்கெட்டில் எதெல்லாம் உள்ளே வருதோ ரெவென்யூ, எதெல்லாம் வெளியில் போகிறதோ அதெல்லாம் செலவு. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். கடன் நடவடிக்கைகள் இடம் பெறாது. கடன் நடவடிக்கைகள் இடம் பெறாது. ஓகேயா? அப்போ உங்களுக்கு வந்து இந்த அடிப்படையில் நடப்பாண்டில், நடப்பாண்டு கூட வேண்டாம், தினமுமே கண்டுபிடிச்சிடலாம் எவ்வளோ நம்மளுக்கு லாபம் நஷ்டம்னு சொல்லிட்டு. ஓகேயா? அடுத்த நிகழ்வு அடிப்படை. இந்த அடிப்படையில் ஓகே வருமானம் ரொக்கத்தில் பெற்றாலும் பெற வேண்டிய பெற வேண்டியதாக இருந்தாலும் செலவுகள் ரொக்கத்தில் செலுத்தினாலும் செலுத்த வேண்டியதாக இருந்தாலும், அதாவது received as well as yet to be received. Okay, அதே மாதிரி paid and not yet paid. So ரொக்கத்தில் பெற்றாலும் பெற வேண்டியதாக இருந்தாலும், அதே மாதிரி ரொக்கத்தில் செலுத்தினாலும் செலுத்த வேண்டியதாக இருந்தாலும் நடப்பாண்டிற்கு, அதாவது அந்த வருஷத்துக்கு உரிய அனைத்தும் பதியப்பட வேண்டும். பதியப்பட வேண்டும்னா you have to record the entries, record the journals, record the transactions. ஓகேயா? அப்போ இப்போ அப்போ இந்த அடிப்படையில் வருமானம் ரொக்கத்தில் பெறப்பட்டிருந்தாலும் அல்லது பெற வேண்டியதாக இருந்தாலும் உண்டு. செலவுகள் அதே மாதிரி செலுத்தியிருந்தாலும் அல்லது செலுத்த வேண்டியதாக இருந்தாலும் உண்டு. ஓகேயா? சொத்து வாங்கியதற்கு ரொக்கம் செலுத்தியிருந்தாலும் அல்லது செலுத்தப்பட வேண்டியதாக உண்டு, பொறுப்புகளும் உண்டு. So revenue, expenditure, asset liabilities இந்த நாலுமே Received as well as yet to be received, paid as well as not paid எல்லாமே உண்டு. ஓகேயா? அடுத்தது கடைசி மூணாவது, ரொக்க அடிப்படை மற்றும் நிகழ்வு அடிப்படை ஆகிய இரண்டும் இணைந்து ஒரு முறையே கலப்பு முறையாகும். ஓகேயா? இந்த முறையில் ரொக்க அடிப்படை மற்றும் நிகழ்வு அடிப்படை இரண்டும் பயன்படுத்தப்படுகிறது, சாரி பின்பற்றப்படுகிறது. ரொக்க அடிப்படையில் வருமானமும், அதான் சொன்னேன், ரெவென்யூஸ் அண்ட் சேல்ஸ் வந்து ரொக்க அடிப்படையிலும், ஓகே, அதே மாதிரி செலவு வந்து பொறுப்பு வந்து நிகழ்வு அடிப்படை, அதாவது அக்ரூவல் பேசிஸில் இருந்ததுன்னா அதுக்கு பேர் வந்து கலப்பு அடிப்படை. ஓகேயா? ஸோ இதுதான் இந்த மூணு கணக்கியல் அடிப்படைகள். Okay, thank you.